செங்கல்பட்டு மாவட்டம் டி கே வி நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளியில் இருபத்தி ஓராம் ஆண்டு விளையாட்டு தின விழா நடைபெற்றது. சிங்கப்பெருமாள் கோவில் அடுத்த தெல்லிமேடு கிராமத்தில் டி கே வி நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளியில் இருபத்தி ஓராம் ஆண்டு விளையாட்டு தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மேலும் விழாவின் சிறப்பு விருந்தினராக அருண்குமார், கிருஷ்ண பிரசாத் மற்றும் பள்ளியின் சட்ட ஆலோசகர் எஸ் கீர்த்திகா சந்தோஷ், கலை நிகழ்ச்சி ஆலோசகர் சந்தோஷ் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மேலும் இந்த விழாவில் இறைவணக்கம் இசைக்கப்பட்டு சிறப்பு விருந்தினர் ஒலிம்பிக் தீபத்தை ஏற்றி பள்ளியின் கொடி ஏற்றப்பட்டு மாணவர் அணிவகுப்பு நடைபெற்றது. பிறகு மாணவர்கள் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உடற்பயிற்சி செய்து காட்டினர். பின்பு வகுப்பு வாரியாக விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள், பதக்கங்கள், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. மேலும் பெற்றோர்கள், ஆசிரியருக்கும் என விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பெற்றோர்களும் உற்சாகமாக கலந்து கொண்டனர். மேலும் விழா நிறைவின் போது தேசிய கீதம் இசைக்கப்பட்டு விழா நிறைவு பெற்றது.